அனைவருக்கும் வணக்கம். இது 25வது பாடம், உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை, நியமத்தை அடிப்படையாக கொண்டது. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ சாப்பிட்ட உணவை சுத்தம் செய்தோம்னா 120 ஆண்டு நோய் இல்லாமல் வாழ முடியும். இதுதான் நமக்கு கேடு விழுச்செல்வம். இந்த கல்வியை கற்றுக்கொள்ளாதவங்க யாருமே ஆரோக்கியமாக வாழ முடியாது. ஆக பசியை தணிப்பதற்கு நீரே தவிர ஆரோக்கியம் தருவதற்கு உணவு அல்ல. உணவு பழக்கத்தை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை பெற முடியாது. ஆக இயற்கை என்பது சக்தியை வழங்கி கொண்டே இருக்கிறது. ஆகினால அந்த எப்படி இயற்கையின் சக்தி, நைட்ரஜன் நமக்கு தேவை. நைட்ரஜன் இருந்தால் தான் இனப்பெருக்கம் பண்ண முடியும். நைட்ரஜன் இருந்தால் தான் நைட்ரஜனும் ஆக்சிஜனும் இன்னும் நிறைய சக்தி நம்ம பேசிகிட்டே போகலாம்னா. அப்போ காற்றுல 78% நைட்ரஜன் இருக்குது, 21% ஆக்சிஜன் இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து உள்ளே போய் மனிதனுக்கு ஆரோக்கியம் தருகிறது. ஆனால் நாம் ரத்தத்தை கெடுத்து கொண்டதனால் உள்ளே போகின்ற சக்தி தெரியாமல் மீண்டும் மீண்டும் போதைக்கு அடிமையாகி உடம்பை கெடுத்துக் கொள்கிறோம். பசியை முறையாக நிறுத்தி கற்ற பின் மற்ற கல்வி எல்லாமே புரியும். ஆக 25வது தலைப்பில் திருக்குறளின் சில முக்கிய பகுதிகளின் சுருக்கமும் அதை ஒட்டிய சில சிந்தனைகளும். 25ஆம் பாடம் திருக்குறளை ஒட்டிய சில பாடங்கள் இருக்கிறது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன். மனத்துக்கண் மாசினல் ஆதல் அனைத்தரன் ஆகுல நேர பெற. மனத்துக்கண் மாசினல் ஆதல் அனைத்தரன் ஆகுல நேர பெற. இப்புத்தகத்தின் ஆரம்பத்தில் 4வது பக்கத்தில் நேர்மையை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். ஒரு எடுத்துக்காட்டுடன் மேற்கொண்ட இரண்டு குறட்பாக்களையும் நான் விளக்க முயற்சி செய்கிறேன். சரிங்களா? என்னுடைய நண்பர் ஒருவர் நான் எதிர்பாராத விதமாக ஒரு பொது உணவு சாலையில் அவர் உணவருந்திக் கொண்டிருந்தார். பொது உணவு சாலையில் அவர் உணவருந்திக் கொண்டிருந்த போது சந்தித்தேன். அவர் என்னை உடனே நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா என்று மரியாதை காரணமாக கேட்டார். நான் இதுவரை சாப்பிடலாமே இருந்த போதிலும் இப்போதுதான் உணவு உண்டு விட்டு வருகிறேன் என்று பதில் சொல்லிவிட்டு அவருடன் பொதுவான சில விஷயங்களை பற்றி சிறிது நேரம் பேசிவிட்டு விடைபெறுகிறேன். மேற்கூறிய சம்பவத்தில் நான் இப்போதுதான் உணவு உண்டுவிட்டு வருகிறேன் என்று சொல்லியிருப்பது வாயளவில் சொல்லப்பட்ட பொய். இது மரியாதை கேட்பாங்க, வாங்க சாப்பிடலான்னு சொல்லுவோம். இல்லைங்க நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லுவோம். அது பெரிய பொய் இல்லை, நமக்கு விஷயம்தான் முக்கியம். அதனால ஒரு மரியாதை நமக்கு கேட்குறேன், நம்ம மரியாதை நம்ம சாப்பிடாம இருந்திருந்தாலும் கூட, சாப்பிடாமல் இருந்திருந்தாலும் கூட இப்போ தான் சாப்பிட்டேங்க, இப்போ தான் நம்ம தேநீர் குடிச்சேங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது ஒரு மரியாதை, அது பொய் கிடையாது, ஒரு மரியாதை. அவருக்கு நான் செலவு வைக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் அந்த பொய் என்னால் சொல்லப்பட்டது. அது என் உள்ளத்திலோ மனத்திலோ சொல்லப்பட்ட பொய் அல்ல, சுயநலம் கருதி சொல்லப்பட்டதும் அல்ல. சுயநலம் கூட அதில் கிடையாது. இப்போதான் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்றது என்ன இருக்குது அதில்? ஒன்றும் இல்லை. இதைத்தான் திருவள்ளுவர் முன்னாலேயே உணர்ந்து மேற்கொண்ட இரண்டு குறட்பாக்களிலும் கூறியிருக்கிறார். பொய்மையும் வாய்மை இடத்தே புரைதீர்ந்த நன்மை பயக்குமெனின், பொய்மையும் வாய்மை இடத்தே புரைதீர்ந்த நன்மை பயக்குமெனும். மேற்கொண்ட குறளில் புரை தீர்ந்த என்ற சொல்லை கவனிக்க வேண்டும். தமிழில் அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா என்ற ஒரு பொருள் உண்டு. அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா, அத்தைக்கு மீசை முளைத்தால் அது சித்தப்பா மாறிடுவார். அதான் ஆணாக மாறினார். இது ஒரு கற்பனை தான். அதாவது அத்தைக்கு மீசை முளைக்காது, அத்தை சிற்றப்பா ஆக முடியாது என்பதே அப்பழமொழி. அது மாறவே முடியாது இல்லையா? அதே போலவே பொய்மையும் வாய்மை ஆக முடியாது என்பதே வள்ளுவரின் கருத்தாக கொள்ள வேண்டும். புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தருங்கிறார் என்ற குறளை கவனியுங்கள். திருவள்ளுவர் பொய்யை எந்த உருவத்திலும் ஒப்புக்கொள்ள மாட்டார். வள்ளுவத்தை வள்ளுவத்தோடு மட்டுமே ஒப்பு நோக்கி நாம் உண்மையை உணர வேண்டும். தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். மேற்படி குறளில் எச்சம் என்ற சொல் வாரிசுகள் அல்லது குழந்தைகள் என்ற பொருளில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்படி குறளுடன் தம்மினும் தம்மக்கள் மேன்மை மாநிலத்தே, தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது, தம்மினும் தம்மக்கள் மேன்மை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குறளை ஒப்பு நோக்க வேண்டும். தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்தை மண்ணுயிர்க்கெல்லாம் முனிது என்ற குறளோடு ஒப்பு நோக்க வேண்டும், ஒப்பிட்டு நோக்க வேண்டும். மேற்படி கருத்துக்கு மகாபாரதத்தில் பல சம்பவங்கள் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளன. மேற்படி கருத்துக்கு, அதாவது தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்தை மன்னியூர்க்கெல்லாம் இனிது என்ற குறளுக்கான ஒரு எடுத்துக்காட்டுகள் பல சொல்ல முடியும். திருவள்ளுவர் பரிணாம சித்தாந்தத்தில் முழு நம்பிக்கை வைத்திருந்தார். நம் குழந்தைகளுக்கு நாம் பாடங்களை சொல்லிக் கொடுப்பது மட்டுமே போதாது, பாடங்களை சிந்திக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும், சிந்திக்கவும் கற்று கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க மட்டும் பத்தாது, தானா சிந்திக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது மட்டும் இல்லை, தானாக சிந்திக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ மதிப்பெண் கல்வியில் அது கிடையவே கிடையாது. மதிப்பெண்கள் சிந்திக்கிறதும் இல்லை, கற்றுக்கொள்வதும் இல்லை. அதனால தான் கற்றுக்கொள்கின்றவர்கள் கவலைப்படுவதில்லை, கவலைப்படுகின்றவர்கள் கற்றுக்கொள்வதே இல்லை. புரியுதுங்களா? ஆக பசிதாகத்தை கட்டுப்படுத்தினால் மட்டும்தான் நம் ஆரோக்கியத்தை பெற முடியும் என்று தற்காலிகமாக நிறைவு செய்கிறேன். நன்றி. இது 25ஆம் பாடத்தினுடைய முதல் பகுதியாக இருக்கலாம்.